ரெயின்சிகா பாப்பா இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே மேஜிக் பண்ணுங்க. ஆ அங்கே பார்த்தீங்களா, இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். January one twenty twenty four ஆரம்பிக்க போகுது. Twenty twenty four happy new year. பாருங்க, ரெயின்சிகா போடுற கோல்டு செயின் அவங்க மம்மி வாங்கி கொடுத்துருக்காங்க.
குலோப் ஜாமுன், அதுக்கப்புறம் பால் பாயாசம்.
ஆ பால் பாயசம் நெய் அதிகமாக இருக்கும் போல், சூப்பராக இருக்குது டேஸ்ட்.
தேவதையா என் தங்கம் தேவதையா ரெயின்சி.
ஆமா.
ஆ கேக் வெட்ட கிளம்பிட்டாங்க. கேக் எடுத்து வைங்க. நீ தான் வெட்டு, நீ தான் வெட்டுவேன்.
கத்தி அவனே கேட்கறான் பேரு.
சரி சரி வெட்டலாம். காய்ஸ் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ரெயின்சிகா பாப்பா கேக் வெட்ட போகிறாங்க.
வெட்டுற வெட்டுற. Happy new year, happy new year Rainsika, happy new year.
வெட்டு வெட்டு வெட்டு. Happy new year. இங்கே பாருங்க, ரெயின்சிகா பாப்பாக்கு டே ஒன் டே டூக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு பாருங்களேன். Hey guys, this is Rainsha, this is Rainsika. பார்த்தீங்களா, ரெயின்சிகா பாப்பா ஏஞ்சல் ட்ரெஸ்ஸில் ரெடியாக இருக்காங்க. ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு, ஹாய். ரெயின்சிகா பாட்டி சித்தி எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ரெயின்சிகா பாப்பா தான் நம்ம வந்து கேக்கை வெட்ட ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரெடி ஆயிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பா தான் கேக் வெட்ட போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுப்பா,
ஹாய் தேவதை, எங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் சூப்பரா இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு பிளஸ் பண்ணுவீங்களா?
சொல்லு, எல்லாருக்கும் சொல்லு, இந்த வருஷம் எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லு. ரெயின்சிகா பாப்பா இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. மேஜிக் பண்ணுங்க. ஆ அங்கே பார்த்தீங்களா, இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெயின்சிகா பாப்பா சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்துட்டோம். நானும் ரெடி, ரெயின்சிகா பாப்பா ரெடி, அவங்க மம்மி ரெடி, கேக்கும் ரெடி. கேக் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கேக் வாங்கியிருக்கோம் ரெயின்சிகா பாப்பாவுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த வேலைகள் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி ரெயின்சிகாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெயின்சிகா பாப்பா சீக்கிரமாக வந்து கேக் வெட்டிட்டு அதை எங்கள் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே காய்ஸ், நைட்டு பன்னெண்டு மணி ஆக போகுது. டிசம்பர் தேர்ட்டி ஒன் நைட்டு பன்னெண்டு மணி ஆனதுக்கப்புறம் January one twenty twenty four ஆரம்பிக்க போகுது. ரெயின்சிகா பாப்பா ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா கேக் வெட்டி Celebrate பண்ண போகிறாங்க. ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு டே சூப்பராக அமைய போகுது. அந்த இயர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் மேஜிக் பண்ணுறாங்க. ஓகே ஓகே கைஸ், கேக் வெட்டுறதுக்கு ரெடி ஆயிடுவோம். ஆ ரெயின்சிகா பாப்பா ரெடியாக இருக்கீங்களா கேக் வெட்டுறதுக்கு?
இல்ல
ஓகே ரெயின்சிகா பாப்பா ஹாய் சொல்ல, இங்கே பாருங்க. ஏ ஆ சரி ஓகே, நைட்டு உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறோமா? ஓகே
அவ கண்ணு சொக்கிட்டு இருக்கிறத பாரு தூக்கத்துக்கு.
சரி சரி சரி, கொஞ்ச நேரத்தில் தூங்கிடலாம் கேக் வெட்டிட்டு. இங்கே பார்த்தீங்களா எந்திரிக்கிறாங்க ரெயின்சிகா பாப்பா. பாருங்க, ரெயின்சிகா போடுற கோல்டு செயின் அவங்க மம்மி வாங்கி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஓகே ரெயின்சிகா பாப்பா வாங்க நம்ம கேக் வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
டே தங்கம், ஐயோ பாருக்க வெளியவே ஒடியாந்துட்டீங்களா நீங்க? வந்து கூப்பிடவா சொல்லி வந்து நிக்கிறீங்களா? எப்படி தெரியும் கரெக்டா வந்து நிக்கிறீங்க? ஏப்பா பென்சி
நீங்க பஸ் விட்டு இறங்கணும்னு ஃபோன் பண்ண உடனேல இருந்து இங்க வாசல்லையே தான் நின்னுட்டு இருக்கிறா இவ.
இது தேவதையா என் தங்கம் தேவதையா ரெயின்சி.
ஆமா.
ஏப்பா ரெயின்சி பொண்ணு தேவதையா?
ஆமா, உங்களுக்கு இந்த வருஷம்லாம் சூப்பரா இருக்கணும்ல, அதனாலதான் வந்து தேவதை வந்து உங்களுக்கு விஷ் பண்ண போறாங்க.
அப்படியா? உனக்கு தான்ப்பா, உனக்கு தான், உனக்கு தான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துக்கிறேன். ஐயா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துக்கிறேன். உள்ள போய் பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம் உள்ள வாங்க.
ம் சரி சரி.
இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாம் என்னென்ன வந்து வரம் வேணுமோ தேவதை கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க.
ம் ஆ தேவதை எங்க பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். ஆ தேவதை சீக்கிரம் வளரணும். பேசுங்களா தேவதை? தேவதை ம் ம் ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆயாக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பேசுவா பேசுவா, சீக்கிரமா பேசிட்டு அவங்களெல்லாம் அடி அடி நடிக்க போறா.
டேய் மேஜிக் பண்றான், டேய் மேஜிக் பண்றான். இப்போ நிறைய ஆசீர்வாதம் கொடுக்குறானே.
ஆமா, நிறைய அவங்க நீ நீ நிறைய விஷ் வச்சிருக்கியா, கேட்க மாட்டேங்கிறியா?
நிறைய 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 ஆசீர்வாதம் கொடுக்குறானே.
ஆனா எல்லாமே நிறைவேறணுன்றதுக்காக வந்து உனக்கு நிறைய பிளஸ் பண்ணிட்டு இருக்கிறா.
ம் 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 ஐயா கேட்கறதெல்லாம் தரீங்களா?
ஆமா,
ஏத்தங்கம்
ஏ ரெயின்சிகா பாப்பாவோட செப்பல் ஆ ஸ்டைலாக இருக்குது. எங்கே வாங்குனீங்க ரெயின்சிகா பாப்பா? ஏப்பா எவ்வளோப்பா?
செப்பல் கடையில. அதான் சொல்ல முடியாது, ரகசியம்.
ஆ சரி வா. சரி ஏஞ்சல் வாங்க, கேக் வெட்டிடலாம் வாங்க. ஏஞ்சல் ஆ கேக் வெட்ட கிளம்பிட்டாங்க. கேக் எடுத்து வைங்க, கேக் எடுத்து வைங்க. ஏஞ்சல் ரெயின்சிகா பாப்பா கேக் வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கேக் எடுத்துட்டு வாங்க. Twenty twenty four happy new year. பன்னெண்டு மணி ஆக போகுது. நம்ம ரெயின்சிகா பாப்பா பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்ட போகிறாங்க. ரெயின்சிகா பாப்பாங்க பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. பாப்பா கத்தி வாங்கிக்கப்பா.
இருங்க, நான் எடுக்கிறேன்.
ஆ பன்னெண்டு மணி ஆனதுக்கப்புறம் வெட்டுறீங்களா?
இரு, டேடி கூட வெட்டு, டேடி கூட வெட்டு.
ஓகே, பன்னெண்டு மணி ஆகட்டும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. ஆ ரெயின்சிகா பாப்பா தான் கேக் வெட்ட போகிறாங்க. ஓகே, ஆர்வத்தை பாருங்கள் எவ்வளோ ரெடியாக இருக்கா பாருங்களேன்.
நம்ம ரெயின்சி குட்டி அவ பிறந்த நாள் அப்ப கேக் வெட்டுறதுக்கு ஆர்வமா இருந்தா இல்லைங்க, அதே மாதிரி கேக் எப்ப பார்த்தாலும் அவளுக்கு ஒரு ஆர்வம் வந்துருது, குதிச்சுக்கிட்டே கிடப்பா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, அங்க பாருப்பா.
ஆமாம், இங்கே பாருங்கள் guys, ஆக்சுவலாக பன்னெண்டு மணி ஆக போகுது, இன்னும் ஒரு நிமிஷம்.
ஏய் new year cake, new year cake வெட்டுறோம், நியூ இயர் கேக்கு.
நம்ம பாப்பா வந்து பிறந்த நாள் அப்ப கேக்கை எட்டி வெட்டினாலா, இப்ப பாருங்க கொஞ்சம் வளர்ந்துட்டா, அதனால அவளுக்கு கேக் எக்ஸ்ட்ராவே
ஆமாம், ஆ ஆ சரி சரி, இருப்பா இருப்பா, வெட்டு, நீ தான் வெட்டு, நீ தான் வெட்டுவ.
கத்தி அவனே கேட்கறான் பாரு.
சரி சரி, வெட்டலாம் வெட்டலாம்
சரிப்பா, நீங்க தான் வெட்டுறீங்க, நீங்க தான்
விடுறதா விடுறதா.
வெட்டலாம்.
வெட்டுறீங்க.
சரி, one
okay
count பண்றேன்.
two three.
okay Guys, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ரெயின்சிகா பாப்பா கேக் வெட்ட போகிறாங்க. வெட்டுப்பா வெட்டுப்பா, வெட்டு வெட்டு.
Happy new year.
வெட்டுறேன் வெட்டுறேன். Happy new year.
ஏ
ஏய் ஹாப்பி நியூ இயர் கேக் வெட்டுறானே.
ஏ
Happy new year ரெயின்சிகா, happy new year.
வெட்டு வெட்டு வெட்டு. ஏ Okay super. கொஞ்சமாக சாப்பிடுங்க.
இந்த வருஷம் இனிதே ஆரம்பித்து விட்டது.
ஆ எப்படி இருக்கு ஐஸ் கேக்கு? நல்லா இருக்குதா? ஓகே.
புது வருஷம் மாதிரி சூப்பரா இருக்குதா?
ஆ ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பா வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க.
ஏத்தங்க
நெக்ஸ்ட்டு எனக்கு ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன்.
எப்படிங்க சூப்பரா இருக்குதா கேக்கு? நான் செய்யல, அதனாலதான்
ம் கேக் சூப்பராக இருக்குது. நான் கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு தெரியாதா? ம்
சும்மா சொல்லுவோமேன்னு சொல்ல வேண்டியதுதான்.
இது கேக்கப்பா
கேக் அருமையாக இருக்கு. ம்
எப்ப பாரு உங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு தெரியுமா? இந்த வருஷமாவது அந்த கெட்ட பழக்கத்தை மாத்துங்க.
உனக்கு கொடுக்கணும் தானே?
அதேதான்.
இந்தா.
பாப்பா அப்படி பால் பாயாசம் குலோப் ஜாம் போட்டீங்கல்ல?
காய்ஸ் உங்களுக்கு சாப்பிடுங்க.
ஆ
இந்தா. ஆ
சரி,
ரெயின்சிகாக்காக குட்டி குட்டியா அவளுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்னதா செஞ்சு வச்சிருக்கோம்.
ஆ ரெயின்சிகா பாப்பா எடுத்து சாப்பிட்றதுக்காகவே ஹாப்பி நியூ இயர். ஆ கை தட்ட
ஏய் கை தட்டுமா, கை தட்டு, நீ கை தட்டு.
கை தட்டு, கை தட்டுப்பா,
கை தட்ட.
Clap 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 clap.
clap பண்ணு.
ஏய் ம் ரெயின்சிகா மம்மி என்னென்ன செஞ்சுருக்கீங்க?
Gulab jamun, அதுக்கப்புறம் பால் பாயாசம்.
ஆ பால் பாயசம் நெய் அதிகமாக இருக்கும் போல், சூப்பராக இருக்குது, டேஸ்ட் வரும். இங்கே நறுமணமே பயங்கரமாக இருக்குது.
அப்படிதான் நான் எதை செஞ்சாலும் வாசம் ஆளை தூக்கும்ல.
ஆ ஓகே. பிரியாணி செஞ்சுருந்தீங்க, பிரியாணி காலி ஆகிடுச்சு பாருங்களேன்.
பிரியாணிலாம் காலியாயிடுச்சு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு முன்னாடி Celebrate பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுது. இப்போ நாங்கள் வந்து செலிப்ரேஷன்
நியூ இயர் செலிப்ரேஷன்னா என்னங்க, நியூ இயர் வந்த உடனே Celebrate பண்ணோம். அதனால தான் நைட்டோட நைட்டாக பிரியாணி செஞ்சு, குலாப் ஜாமுன் செஞ்சு, இங்க பாருங்க பாயாசம் செஞ்சு எல்லாத்தையும் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே தயிர் பச்சடி கூட இருந்துச்சு, எல்லாம் தீர்ந்துருச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், நியூ இயர் அன்றைக்குமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கடைசியாக கால் பிளேட் தான் இருக்குது,
கால் பிளேட் கால் பிளேட் இல்ல, வெறும் கறி துண்டு தான் கிடக்குது.
கால் பிளேட் கூட இல்லை. சரி ஓகே ஓகே. ஆனால் முன்னாடியே நான் ரெண்டு பிளேட் சாப்பிட்டேனே. New year special chicken biryani ரெண்டு பிளேட் சாப்பிட்டேன். ஆக்சுவலாக மட்டன் வாங்கணும்னு நினச்சேன், ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் மட்டன் சாப்பிட்டோம், அதனால் சிக்கன் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேக் வெட்டியாச்சு. ரெயின்சிகா பாப்பா ஏஞ்சல் ட்ரெஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு. ரெயின்சிகாக்கோசரம் ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கிஃப்ட்டை நாங்கள் வந்து காட்டுறோம். இப்போ ரெயின்சிகா பாப்பாக்கு எங்கே கிஃப்ட்டு?
சரிப்பா, சின்ன சின்ன பாப்பா.
மாமா பொம்மை வாங்கி கொடுத்து விட்டுக்கிறாரு.
இங்கே பாருங்க, ரெயின்சிகா கிஃப்ட்டு பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு, ஏன் என்ன பண்ணுது?
இங்கே பாருங்க, ரெயின்சிகா பாப்பாக்கு டே ஒன் டே டூக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு பாருங்களேன். ஏஞ்சல் ட்ரெஸ் ஒன்று, இங்கே பாருங்க ரெண்டாவது ட்ரெஸ்ஸு கிஃப்ட்டு அவங்க மாமா பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பா வந்து இந்த ட்ரெஸ்லாம் போட்டு என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓ சோ சோ
ஆ ரெயின்சிகா பாப்பா, ரெயின்சிகா கேக் இவ்வளோ இருக்கே, சாப்பிட்றியா நீ?
பை சொல்லுப்பா, பை. அதுக்கு தான் ராவடி பண்றான் தெரியுது.
ஆ கேக் வேணுமா? எடுத்துக்கிறீங்களா? சரி ஓகே. ரெயின்சிகா பாப்பா வந்து தூக்கம் வந்துருச்சு. ஓகே காய்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம்.
எடுத்து வச்சிடலாம் காலையில.
தூங்க போகலாம். டாட்டா சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு,
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.